நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான அக்ரி லேண்டு, ஒரு ஃபார்ம் லேண்டு தான் பார்க்குறோம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான தோப்பு. இந்த thottam பார்த்திங்கன்னா ஒரு நிலத்தடி நீர் வந்து ஒரு மிகுந்த பகுதி நண்பர்களே. 24 ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சலாம். தண்ணி வந்து கிணத்துல வந்து அவ்வளோ தண்ணி இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த தோப்பு வந்து இதில் என்னென்ன பயிர் போட்டிருக்காங்கன்னு பார்த்திங்கன்னா வாழை இருக்குது, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா தென்னை இருக்குது, கொய்யா இருக்குது, மாமரம் இருக்குது. இந்த thottam வந்து பார்த்திங்கன்னா ஒரு சத்து வளமிக்க ஒரு வண்டல் மண்ணை சார்ந்த ஒரு thottam. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 8.5 acre இருக்குது நண்பர்களே. தார் ரோடு முகப்பில் நல்லா இப்போ ஒரு ஃப்ரண்டேஜில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 400 அடியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி வரைக்கும் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பென்சிங் போட்டிருக்காங்க நண்பர்களே. சுற்றி வந்து பென்சிங் இருக்குது. இந்த தோட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் வந்து பராமரிச்சுட்டு வராங்க. இங்கே வந்து இந்த கொய்யா, மாமரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வந்து காப்பு கண்டிஷனில் இருக்குது. தென்னை மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசுமையான முறையில் வந்து இருக்குது நண்பர்களே. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்ரு ரூம் இருக்குது இந்த தோட்டத்தில். இது வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ கரண்ட் இருக்குது. ஒரு 8 acre நல்லா வந்து ஒரு நட்சத்திரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து அமையப்பட்டிருக்கு நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா கிணறுல ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நம்ம இடத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பின்பகுதியில் வந்து கண்மா இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயத்துக்கு வந்து நிலத்தடி நீர் எப்பயுமே ஆடையிலையும் வற்றாது, கோடையிலையும் வற்றாது நண்பர்களே. ஒரு அருமையான thottam. நம்ம தோட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. அந்த தென்னந்தோப்புலேயே வீடு போட்டு வந்து குடியிருக்கிறாங்க. விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா thottam பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். நல்ல விவசாயத்துக்கு ஒரு ஏற்ற இடம், அருமையான இடம் நண்பர்களே. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இடத்த பார்த்தாலே தெரியும், ஒரு நீர் சத்து உள்ள ஒரு பகுதி. இது வந்து பசுமையாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே தண்ணி வந்து வற்றாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 8.5 acre இருக்குது. 8.5 acre வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருடைய விலை வந்து 20 லட்ச ரூபா. இந்த thottam வந்து பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோடு முகப்பில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஏற்ற வந்து பார்த்திங்கன்னா லாரியிலேருந்து டிராக்டர் முதற்கொண்டும் அனைத்து வாகனங்களும் வந்து எளிதாக வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து போய் வர முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம madurai டு கொல்லம் 4 வழிச்சாலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா virudhunagar, நம்ம srivilliputhur, rajapalayam, sivakasi, thirumangalam இந்த நகரங்களுக்கு மையப்பகுதியில் வந்து இந்த thottam வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மா, தென்னை, வாழை, கொய்யா இந்த மாதிரியான முக்கியமான பழ வகைகள் வந்து மரங்களை வந்து இதில் வந்து வச்சுருக்காங்க. ஒரு அருமையான thottam, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது அந்த தோட்டத்தை வந்து நேரில் பார்வையிட்டு எளிதாக வாங்கிக்கொள்ள முடியும்.